ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள் உலகெங்கும் இருந்து இந்த பல்லிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும் அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும் இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி இந்த விஷயத்தை பத்தி நாம முன்னெடுத்து நம்ம பேசுறதுக்கான காரணம் மனைவிக்குள்ள அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது இருந்துகிட்டு தான் இருக்கு இது யாருனாலும் இந்த பிரச்சனை வந்துச்சுன்ற ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியல நிறைய பேருடைய கேள்வி சார் நான் என் மனைவியை நல்லா பாத்துக்கிறேன் நம்ம எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம் நீங்கள் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது ஒன்று இருக்குல்ல அதற்கு காரணம் அப்படின்னு சொல்றது நம்ம ஜாதகப்படி நம்ம சொல்லணும்னா லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை எடுத்துக்குவோம் ரெண்டாம் இடத்தை எடுத்துக்குவோம் ரெண்டாம் இடம் தான் தனம் வாக்கு கல்வி குடும்பம் ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா வார்த்தைகள் பொல்லாத வார்த்தைகள் எழுது அந்த பொல்லாத வார்த்தைகளால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு தனம் வாக்கு கல்வி குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எல்லாம் அடங்குது பாருங்க ரெண்டாம் இடம் தான் கணம் வாக்கு கல்வி குடும்பம்னு சொல்றோம் இல்லையா அந்த இரண்டாம் இடத்துல தான் இது எல்லாமே அடங்குது நம்ம பார்க்கும்போது அப்போ பேச்சு ரெண்டாவது இந்த ஏழாம் மடம் ஏழாம் மடம் என்பது நமது மனைவியை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லக்கூடிய இடமா இருக்கு அப்போ மனைவிங்கிற இடம் கணவன்கிற இடம் சரியாக அமையலை அப்படின்னாலும் நிறைய போராட்டங்களை சந்திக்கிறோம் நெகட்டிவ் வைப்ரேஷனெல்லாம் சந்திக்கிறோம் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஒருத்தங்கள் வர சந்திக்கிறோம் அதற்கான தசாவதிகள் வரும்போது அந்த பிரச்சனை எல்லாம் சந்திக்கிறோம் இதெல்லாம் ஒரு புறம் இருக்குல்ல சரி இதற்கு காரணம் யார் சார் எனக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் வருவதற்கு காரணம் யார் நாமளே தானா இந்த கிரகங்களுடைய திசா புத்திகளில் நம்மளை பிரித்து விட்டுருக்கா நம்மளுடைய அப்பா அம்மா தான் இந்த கணவனுடைய பிரிவுக்கு காரணமாக இருக்காங்களா பல வகையான குற்றச்சாட்டுகளை மாற்றி மாற்றி சுமத்துறோம் யாருமே அந்த குற்றங்களை நியாயப்படுத்துறதில்லை தனது பக்கம் நியாயம் தான் நாம் எல்லாருமே பேசுவோம் இந்த பிரிவுகளுக்கு பிரிவான விஷயங்களுக்கு காரணம் யார் என்பதை யாராவது பத்து நிமிஷம் உட்காந்து யோசிக்கிறோமா இல்லை ஜாதகத்தை போய் பார்க்குறோம் ஜோசியர் உங்களுக்கு கதை சரியில்லைன்னு சொல்கிறாரு அதனால் பிரிவு வரும்னு சொல்கிறாரு ஒரு சோசியத்தை போய் கேட்குறோம் இல்லை இவங்களை சேர்த்து வைக்க முடியாது புரிஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டாரு ஒரு சோசியத்தை போய் கேட்டோம் இல்லை சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாரு ஒரு சோசியர் சொல்கிறாரு எதுக்கு இவங்களை திருமணம் பண்ணீங்க ரெண்டு பேருக்குமே சோடி பொறுத்தா இல்லைன்னு சொல்கிறாரு இப்படிதானே பேசிட்டு இருக்கோம் மூல காரணம் என்ன மூல பிரச்சனை என்னன்னு யாராவது யோசிச்சிருக்கோமா எந்த காலத்துல யோசிக்க மாட்டோம் அதனால வர்ற தான் இந்த பிரிவுகளுக்கு காரணமாக நிறைய பெரிய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது குழந்தைகளான பிறகு மூன்று குழந்தைகள் ஐந்து குழந்தைகள் இருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு அதற்கப்புறம் கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிவு சாதாரண விஷயம் இல்லைங்க கணவன் மனைவி பிரிவு என்பது உங்களோட போயிடல உங்களுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையை பாதிக்குது உங்களுக்காக பிறந்த அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்குது சார் ஜாதகமே அப்படிதான் சார் இருக்கான் எங்க அம்மா போய் பார்த்துட்டு வந்தாங்க எங்க அப்பா போய் பார்த்துட்டு வந்தாங்க எத்தனை பேர் சார் இந்த கதை சொல்லிட்டு இருக்கீங்க ஜாதகத்தில் நிலைகள் நல்லா இருக்கா இல்லையாங்கிறத ஆய்வு பண்ண வேண்டிய டைம் எப்போ நாம் ஜாதகத்தை போய் பொருத்தம் போது இவர்கள் இருவருக்கும் பொருந்துமா சிறப்பாக இருப்பாங்களா அப்படிங்கிறத கணிக்கிறோம் அப்போ இவர்களுக்கு பொருத்தம் இருக்கா கணவன் மனைவி மன வாழ்க்கை சிறப்பாக இருக்குமாங்கிறத கணிக்கிறோம் செவ்வாய் தோஷம் இருக்கா சர்ப்பதோஷம் இருக்கா புத்தர்கள் தோஷம் இருக்கா இதனால பாதிப்புகள் இருக்காங்கிறத கணிக்கிறோம் அப்போதானே அது சரியாக பார்த்துருக்கணும் அப்போல்லாம் அவங்களுக்கு பொறுத்த இருக்கு செய்யலாம்னு சொல்லிட்டாங்க அதனால செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டீங்க திருமணம் பண்ணிட்டீங்க இல்லையா அதற்கப்புறம் திசாபுத்திகள் மாறுது கிரகங்கள் சரியில்லாத சூழ்நிலை வருகிற போது யாராவது ஒரு ஜோதிரிப்பை பார்க்கிற போது அதற்கான அட்வைஸ் பண்ணுவார் அதற்கான அறிவுரை சொல்லுவாங்க அவங்க கண்டிப்பாக சொல்லுவார் அதை எடுத்துகிட்டு வரணும் இதில் இந்த பிரிவுக்கு மூல காரணமாக இருக்கிறது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க அப்பா அம்மாவை சொல்கிறாங்க கணவனாக இருந்தால் என் மனைவியை பற்றி பிரச்சனை இல்லை இந்த பிரிவுக்கு காரணம் அவங்க அப்பா அம்மா தான் உள்நாட்டோடனு சொல்லி கொடுத்து இந்த பிள்ளை சண்டை போடுது பிரச்சனை பண்ணுது அதனால தான் எங்களுக்குள்ள பிரச்சனை வருது காரணமே அவங்க அம்மா தான் அல்லது அவங்க அப்பா தான் அப்படின்னு சொல்கிறீங்க இன்னும் ஒரு படி மேலே போனால் ஒரு பெண் என்ன சொல்கிறாங்கன்னா என் கணவர் ரொம்ப நல்லவர் தான் நாங்கள் அனுசரித்து போயிடுவோம் ஆனால் அவங்க அப்பா அம்மா தான் என்ன வாழ விடுறாங்கல்ல சொல்லி சொல்லிவிடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இதற்கு மூல காரணம் எங்கிருந்து வருது இந்த சண்டைக்கு பிரச்சனைக்கு மூல காரணமாக எந்த இடத்துல விதை போடுறீங்க ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த உலகத்தில் பிறந்த ஜீவராசிகளில் நாமளும் ஒன்று இறைவன் படைத்ததில் படைப்பில் நாமளும் இந்த உலகத்தில் உயிர்ஜீவனாக தான் பிறந்திருக்கோம் என்ன நம்ம பேசுகிறோம் மற்ற உயிரனுக்கு பேசலை இறைவன் அந்த பக்குவத்தை நம்ம கொடுத்துருக்கான் இந்த பேச்சு இருக்கு இல்லையா யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டுனார் தெரிவிவர் இந்த வார்த்தை வார்த்தை தான் முக்கியமாக கையாள வேண்டிய விஷயமா இருக்கு தன் கணவனோடு மகிழ்ச்சியாக இருக்கிறபோது சந்தோஷமாக இருக்கிற போது தனக்கான துணை கிடைத்து கிடைத்துவிட்டது எல்லாமே நமக்கு உலகமே கணவன் தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குள்ள ஒரு மனைவி போகிறபோது போது